நீங்கள் பயப்படாதீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களோடு இருக்கிறார். அதை மாத்திரமல்ல, உங்கள் தொண்டர்கள், அதாவது உங்களுடைய ரசிகர்கள் தான் இன்றைக்கு தொண்டர்களாய் மாறுகிறார். அவர்களெல்லாம் நிச்சயமாக உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு பெற்ற குழந்தை, 8 வயது குழந்தை இழந்த தாய் சொல்கிறது, இந்த பழி யாரும் தளபதி விஜய் மீது வைக்கக்கூடாது, இது காவல்துறையும் அரசாங்கம் தான் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களை ஒடுக்க ஒடுக்க நீங்கள் வளர்ந்து பெருகுவீர்கள். ஆனாலும் இவ்வளோ பெரிய துயரமான காரியத்தை தாண்டி செல்வது மிக மிக கடினமான ஒரு காரியம். அரசியல் என்பது நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். எப்படியாகிலும் இன்னொருவர் தலை தூக்கி வரக்கூடாது என்பதுதான் அவருடைய பிரதான கொள்கை. அதுவும் நீங்கள் கூறுவதெல்லாம் கடினமான எச்சரிப்பை கொடுக்கிறபடினால், அது டைரக்டாக அவர்களை தாக்குறபடினால் எதிர்பாராத அளவு கூட்டம், அதாவது இதுவரை கண்டிராத கூட்டம். நான் சிறுவயதாக இருக்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் இந்திரா காந்தி எல்லாம் வந்ததையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். இப்படி ஒரு கூட்டத்தை, ஒரு அடக்க முடியாத ஒரு கூட்டத்தை நான் பார்க்கவில்லை. ஆனாலும் இந்த திரும்பவும் பிரச்சாரத்தை தடை செய்வதற்கு முயற்சி எடுப்பார்கள். ஆனால் கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். எல்லாவற்றிற்கும் மேலாக தங்களுடைய பிள்ளைகளை இழந்து தவிக்கிற குடும்பத்தை நிச்சயமாக கர்த்தர் கைவிட மாட்டார். ஆனால் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் வராதபடி நாம் எல்லாரும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். விசேஷமாக சகோதரர் விஜய் அவர்கள், நீங்கள் கருத்தோடு ஜெபம் செய், கடவுளை தேடுங்கள். அதிகமாக ஒரு கூட்டத்திற்கு செல்லும் முன்பதாக பல மணி நேரம் இறைவனிடம் மன்றாடி, இறைவனை தவிர இந்த காவல்துறையெல்லாம் ஜனங்களை பாதுகாக்க முடியாது. ஆகவே இறைவனிடம் மன்றாடுங்கள். உங்களுடைய தகப்பனாருக்கு நான் ஆலோசனை சொல்கிறேன், இறைவனிடம் மன்றாடுங்கள். தாயாருக்கு சொல்லுங்கள், இறைவனிடம் மன்றாடுங்கள். தாவாக்காவில் உள்ள எல்லா தொண்டர்களும் இறைவனிடம் மன்றாடுங்கள். ஏனென்றால் ஒரு பெரிய யுக்தி நடக்கிறது, ஒரு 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 சரித்திரம் புரளப் போகிறது. எல்லாரும் இவர் விஜய் முதல்வராய் வரமாட்டார் என்று சொல்லி கொண்டிருக்கிற நேரத்தில் நிச்சயமாக அடுத்த ஜனவரி, அடுத்த வருடம் 2026 அவர் முதல்வராய் உட்காரப் போகிறார். அதற்கு முன்னதாக பல குளறுபடிகளை உண்டு பண்ணுவார்கள். இது இயற்கை, இது ஏற்கனவே நடந்த காரியம்தான். இதை மாற்று கருத்தில் பல முறை நான் காணொலியில் சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த விஜய் அவர்கள் இதில் கவனத்தில் எடுத்து அதிகமாக அக்கறை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த ரசிகர்கள், தொண்டர்கள், நீங்கள் எல்லாரும் கவலைப்படாதீர்கள். இறைவன் ஒருவர் இருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பார். நீங்கள் அவரை தாங்கி ஏந்தி சுமக்க வேண்டும். அதுதான் உங்கள் மீது கொடுத்த கடமை. அவருடைய வீட்டை சுற்றிலும் காவலாய் தொண்டர்கள் நிற்பதை நான் பார்த்தேன். ஆகவே தொடர்ந்து அவரை கண்ணின் மணியை போல நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுபோக சிறு பிள்ளைகள் இந்த கூட்டத்திற்கு வர வேண்டாம். பெண்கள் மேக்சிமம் நீங்க தவிர்க்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இத்தனை லட்சம் பேர் வரும் பொழுது, ஒரு தள்ளுமுள்ளு வரும் பொழுது